அன்றாட வாழ்க்கையில் நம்ம நல்ல உணவுகளையே எடுத்துப்போம், அதாவது ஹெல்த்தி உணவுகளையே எடுத்துப்போம். ஆனால் ஒரு சில டைமில் ரோட் சைடில் நம்ம நடந்து போகும்போது ஸ்ட்ரீட் ஃபுட்டை நம்ம பார்த்துருப்போம். அதில் ஒரு சில வித்தியாசமான உணவுகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல பார்க்க போகிறது தாமரை விதைகள். இது வந்து சந்தையில் விற்கிறாங்க. இது எப்படின்னு பார்த்தோம்னா, தாமரை வந்து மலர்றதுக்கு முன்னாடி அந்த விதைகளை அப்படியே எடுத்துகிட்டு வந்து கஸ்டமர் கேட்குறப்போ உள்ளே இருக்க அந்த விதைகளை எடுத்து ஒரு கேரி பேக்கில் வச்சு கொடுக்குறாங்க. இதை வந்து அப்படியே கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா அந்த விதைகளை உள்ளே அந்த தோல் மட்டும் எடுத்துட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதைகளை மட்டுமே சாப்பிட்றாங்க. இது ஒரு உணவுன்னு சொல்லி விற்றுட்ருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு தெரியலை. நம்ம அடுத்து பார்க்க போகிறது பானிபூரி. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் நார்த் இந்தியன்ஸுக்கு பானிபூரினா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பானிபூரியில் மசாலா வச்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் ஆனால் இங்கே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பானிபூரிஸ் இருக்குது. அப்போவே நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணுங்கிற அளவுக்கு நிறைய பானிபூரி வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்ருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்சு பானிபூரினா பூரியில் வந்து மசாலா வச்சு கொடுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து நிறைய விதமான பானிபூரி சாப்பிட்ருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பேல்பூரி. இது நார்மல் தான். பூரிக்குள்ளே ஆயில் போட்டு உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து மீதமான பொரி, சுண்டல், கடலை எல்லாமே அது கூட மிக்சர், வேர்க்கடலை, நிறையா வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சாப் பண்ணி போட்டு டிஃப்ரெண்ட்டாக ஒரு பவுலில் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. அது மேலேயும் கிறிஸ்பாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி மிக்சர், வேர்க்கடலை மிக்சர் வேர்க்கடலை, ஆனியன் எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மிச்சமான சமோசாவை என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பிளேட்டில் பிச்சு போட்டு அதுக்குள்ளே மசாலா, அதாவது சுண்டைக்கல்ல வேக வச்ச மசாலா தண்ணி எடுத்து ஊற்றி அது ஒரு ஃபுட்டாக கொடுக்குறாங்க. அது மேலே இந்த மாதிரி ஆனியன், பச்சை மிளகா சாப் பண்ணி போட்டு அது ஒரு ஃபுட்டாக கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே லெமனும் ஊற்றி சாஸ் ஊற்றி கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து இதையே சாப்பிட்ருக்க கூடாது, ஆனால் எப்பாவது சாப்பிட இதெல்லாம் ஒரு நல்ல ஃபுட்டு தான். ஆனால் டெய்லியும் சாப்பிட்றதுக்கு இது உகந்ததான்னு கேட்டால் இல்லை. நம்ம கடைசியாக பார்க்க போகிற உணவுக்கு முன்னாடி உங்களுக்கு ஸ்ட்ரீட் ஃபுட் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது ஜாங்கிரி. ஜாங்கிரி வந்துட்டு சூடாக நம்ம வந்து சாப்பிட்ருக்க மாட்டோம். மோஸ்ட்லி வந்து ஒரு ஸ்வீட் கடைக்கு போனால் பாக்ஸில் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து சுட சுட அப்போவே போட்டு ஆயிலில் பாயில் பண்ணி எடுத்து கொடுக்குறாங்க.
இந்த ஃபுட்டெல்லாம் எப்பாவது தான் சாப்பிட்ணும். அதுக்கு வேண்டி எப்போவுமே இந்த மாதிரி ஃபுட்டே சாப்பிடாம நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாகவும் எடுத்துக்கோங்க.